உங்க நினைவாற்றலை சூப்பர் சார்ஜ் பண்ண நீங்க தயாரா? ஜான் லூயிஸ் நினைவாற்றல் பள்ளிக்கு எல்லாரையும் மறுபடியும் வரவேற்கிறேன். இங்க நாம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு கத்துக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன முன்னோட்டம் இது. சாதாரண விஷயங்களை கூட எப்படி மறக்க முடியாத நினைவுகளா மாத்துறதுன்னு சில சூப்பரான கருவிகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல நம்ம மூளைக்கு ஒரு சின்ன வார்ம் அப் கொடுக்கலாமா? ஒரு ஜாலியான சேலஞ்சோட ஆரம்பிக்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத 5 வார்த்தைகள் கொண்ட ஒரு லிஸ்ட்டை காட்ட போறேன். உங்க வேலை என்னன்னா, அதை சரியான வரிசையில ஞாபகம் வச்சுக்க முயற்சி பண்ணணும்.
ஒரு சில நொடிகள் எடுத்துக்கோங்க. இந்த வார்த்தைகளை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. மாம்பழம், நாய், குதிரை, செய்தித்தாள், அப்புறம் சிக்கன் ரோஸ்ட்.
இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி தோணுதா? கவலையே படாதீங்க. ஏன்னா மெமரி கிராண்ட் மாஸ்டர்கள் பயன்படுத்துற ஒரு ரகசிய ஆயுதத்தை நீங்க இப்போ கத்துக்க போறீங்க. இது நீங்க தகவல்களை பார்க்கற விதத்தையே மொத்தமா மாத்திடும்.
சரி வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். நினைவாற்றலோட அந்த 5 அடிப்படை கொள்கைகளை இப்போ அறிமுகப்படுத்துறேன்.
இந்த சிஸ்டத்துக்கு பேரு PLAVI. இது 5 சக்தி வாய்ந்த விஷயங்களோட ஒரு சுருக்கம்தான். இந்த 5உம் ஒன்னா சேர்ந்து தான் வேலை செய்ய போகுது.
இந்த ஸ்லைடு தான் நம்ம பயணத்தோட ஒரு ரோட் மேப் மாதிரி. நம்ம ஒவ்வொரு படியா போய் நம்ம மூளை எப்படி இயற்கையா தகவல்களை இணைச்சு சேமிக்குதுன்னு புரிஞ்சுக்க போறோம். அதோட அந்த முறையை இன்னும் திறமையா எப்படி பயன்படுத்துறதுன்னு கத்துக்க போறோம். சரி, இந்த நினைவாற்றல் பயணத்தை தொடங்குறதுக்கு தேவையான முதல் 3 அடிப்படை கொள்கைகளை இப்போ கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க மனசுல ஒரு படத்தை உருவாக்கும் போது, உதாரணத்துக்கு ஒரு மாம்பழம் நினைச்சா உங்க மூளை தானாவே அதை எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்கும். ஒரு மரத்துலயோ இல்ல உங்க ஃப்ரிட்ஜ்லயோ. அப்படி.
தொடர்பு, அசோசியேஷன். இது ரொம்ப சிம்பிள். புதுசா வர தகவலை ஏற்கனவே மனசுல இருக்கிற படத்தோட இணைக்கிறது தான். அதாவது நாய்ங்கிற புது வார்த்தையை எடுத்து நம்ம ஏற்கனவே மனசுல வச்சிருக்கிற மாம்பழம் படத்தோட நேரா கனெக்ட் பண்றோம்.
இப்போதான் ரொம்ப ஜாலியான பகுதிக்கு வந்திருக்கோம். நாம உருவாக்குற இந்த நினைவுகளை நம்ம மூளை மறக்கவே முடியாத அளவுக்கு எப்படி சுவாரஸ்யமா மறக்க முடியாத அளவுக்கு தெளிவா மாத்துறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாம செய்ய வேண்டியது அந்த நினைவை சுவையானதா மாத்தணும். அதாவது நம்மளோட எல்லா உணர்வுகளையும் தூண்டுற மாதிரி ரொம்ப விசித்திரமா வித்தியாசமா அதை உருவாக்கணும். ஏன்னா நம்ம மூளைக்கு புதுமையான விசித்திரமான உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கும்.
இது நம்மளோட ஒரு டூல் கிட் மாதிரி. நீங்க கருத்துக்களை மாத்தி யோசிக்கலாம், பொருட்களை பேச வைக்கலாம், ரைமிங் வார்த்தைகளை பயன்படுத்தலாம், அளவை ரொம்ப வலுசாவோ இல்ல ரொம்ப சின்னதாவோ மாத்தலாம், ஒரு நடிகரை அந்த காட்சியில நடிக்க வைக்கலாம், இல்லைன்னா அந்த காட்சியை நீங்களே மனசுல நடிச்சு பார்க்கலாம். இப்படி செஞ்சா எந்த நினைவும் மனசுல அப்படியே பதிஞ்சிடும்.
சரி, இப்போ நாம பார்த்த அந்த முதல் லிஸ்டுக்கே திரும்ப போலாம். இந்த PLY முறையை அதுல பயன்படுத்தி அது எவ்வளவு நல்லா வேலை செய்யுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
முதல்ல ஒரு மாம்பழத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. இப்போ அதை நீங்க வெட்டும் போது அதுக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு நாய் வெளியே குதிக்குது. இதுதான் நம்மளோட முதல் மறக்க முடியாத தொடர்பு.
அடுத்ததா அந்த நாய் ஒரு பெரிய குதிரையோட முதுகுல தாவி ஏறி சவாரி செய்யற மாதிரி கற்பனை பண்ணுங்க. இத மறக்காம இருக்கிறதுக்கு நம்ம மிகைப்படுத்தல் டெக்னிக்கா பயன்படுத்துறோம்.
இப்போ இதை இன்னும் கொஞ்சம் விசித்திரமாக்கலாம் வாங்க. அந்த குதிரை ரொம்ப அமைதியா உட்கார்ந்து இது உலகத்திலே ரொம்ப சாதாரணமான விஷயம் மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் படிச்சிட்டு இருக்கு. கடைசியா நீங்க அந்த குதிரை கிட்ட இருந்து அந்த நியூஸ் பேப்பரை வாங்கி பிரிக்கிறீங்க. உள்ள பார்த்தா சூப்பரா சமைச்ச ஒரு சிக்கன் ரோஸ்ட் இருக்கு. இப்படி கற்பனை பண்ணுங்க.
ஓகே, இந்த விசித்திரமான சின்ன கதையை உருவாக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு என்னவெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாமா?
யோசிச்சு பாருங்க. நாம இப்போ உருவாக்குன அந்த மனத்திரைப்படத்தை மறுபடியும் ஓட்டி பாருங்க. முதல் பொருள் என்ன இருந்துச்சு, அதுல இருந்து என்ன வெளியில வந்தது? நீங்க ஒரு மாம்பழத்துல ஆரம்பிச்சீங்க, அதுல இருந்து ஒரு நாய் வெளியே குதிச்சுது, அந்த நாய் ஒரு குதிரை மேல சவாரி செஞ்சது, குதிரை ஒரு செய்தித்தாள் படிச்சது, அந்த செய்தித்தாள்ல ஒரு சிக்கன் ரோஸ்ட் இருந்துச்சு. பாத்தீங்களா, இது வேலை செய்யுது.
இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, எந்த ஒரு தகவலையும் தெளிவா, விசித்திரமா, ஈர்க்கிற மாதிரி மாத்தும் போது உங்க மூளை எதை வேணும்னாலும் ஞாபகம் வச்சுக்கிற சக்தி பெற்றுடும்.
இன்னைக்கு நினைவாற்றல் பள்ளியில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ உங்ககிட்ட இந்த சக்தி வாய்ந்த கருவிகள் இருக்கு. இத வச்சு நீங்க எதை நினைவில் கொள்ள போறீங்க? அடுத்த முறை சந்திப்போம்.